காலையில் சாப்பாடு லேட் ஆயிடுச்சு, அதனால என் மேலே கோவம். இப்போ தான் கால் கழி ஆகுது.
கோலமெல்லாம் இல்லைப்பா, வேலை முடிச்சிருவோம், வேலை முடிச்சிருவோம்.
ரைட்டு
ஏன் கவலைப்பட?
ரைட் ரைட்டு. இந்தா வந்துட்டேன், இந்தா வந்துட்டேன். எல்லாம் வயசான ஆள்.
வேலை செஞ்சிருவோம்.
இப்போ ரெண்டு பேரும் எனக்கு ஒரு நாலு வயசு மூணு வயசு கிளம்புதான் இருந்தா ஆளு.
ஆ அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பாருங்க, ஒருத்தர் சிகப்பு ஒருத்தர் கண்ணன் கரேருன்னு இருக்காப்புல.
அதை தான் சொல்கிறேன். சின்ன பிள்ளையில என்ன நாலு பேருன்னா
என்ன சாப்பாடு நல்லா இருக்கா?
கறி எடுத்து பரமசிவன்.
அதான் மத்தியானம் கறி சாப்பாடு தான் சொல்லிட்டாப்புல.
ஆ
என்னங்க
ஆ
மத்தியானம்
ஆ என்ன பண்ண சொல்கிற?
கறி
என்ன சம சொல்கிறேன்ல?
அங்கே எல்லா பேருமே சொல்லணுமா? நான் மட்டும் சொல்கிறதா?
கோழி கறி எடுத்துட்டு வாயா.
ஆ சரி,
ஆ விடு.
எல்லா பேரும் சேர்ந்து ஒன்றா சொல்லணும்.
ஆமாம்,
ஒன்றா சொல்லணும். சாப்பாடுக்கு சுடுகஞ்சி, சுடுகஞ்சி வாழைக்காய் வறுவல், கூட்டா பொரியலா பொரியல், அப்புறமாட்டி மிளகா வத்தலா.
ம் வறுவல். ம் பொரியல்.
ஆமாம்,
மிளகா வத்தல் வேணும்னா வாங்கிக்கோங்க. யாருக்கு வைக்க?
எனக்கு போதும்.
உங்களுக்கு வேணுமா? ஆ, நீங்கள் மிளகா வத்தல் சாப்பிட மாட்டீங்க நீங்கள். சரி,
எரியுது
சாப்பாடு நல்லா இருந்துச்சா? ஆமாம், டெய்லி காலையில் பழைய இது இல்லாட்டினா சுடுகஞ்சி தான். அந்த காலத்தில் கூழு குடிச்சியா? கேப்ப கூழு? ஆ
இப்போ கிடைக்க. இங்கே நம்ம வீட்டில் வந்தவனா கூழுதான்.
கிடைக்கல.
கூழு தான்.
கூழ் கிடைக்கலையா?
ஆ
ம் கேப்பக்கூழ் கிடைக்கல.
கேப்பக்கூழ், கம்மங்கூழ்,
யார் அங்கே போய் நிற்கிற கண்ணு கண்ணுக்குட்டி அங்கே போய் நிற்கிது.
சோளக்கூழுன்னு குடிச்சிய. நம்ம கண்ணுக்குட்டி தான்.
நம்மளுது நம்மளுது
இந்த இப்போ பிடிச்சி கட்டிடுவோம்.
ஏன்டா?